உங்கள் மகன் சொல்வது ஒன்றுதான், நமக்கு வேண்டியது வார்த்தை விடுதலை, சொல் விடுதலை அல்ல, உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை. என் உடன் பிறந்தானே, நமக்கு வேண்டியது சிந்தனை விடுதலை. நமக்கு விலங்கிட்டிருப்பது கைகளிலேயோ கால்களிலேயோ அல்ல, நமக்கு விலங்கிட்டிருப்பது நம் சிந்தனையில். உளவியல் விடுதலை, சிந்தனை விடுதலை பெறாத ஒரு சமூகத்திற்கு சுதந்திரம், விடுதலை என்பது வெறும் வெற்று சொல்லுதான். அதனால் நமக்கு உளவியல் நிமிர்வு வேண்டும். நான் தாழ்ந்தவன் அல்ல, தேவேந்திரன், தமிழ் குடியின் மூத்த குடி, உயர்ந்தவன் என்ற திமிர்வு, நிமிர்வு வேண்டும். என் நிமிர்வு தன் நிமிர்வு, அதுவே தமிழ் பேரினத்தின் தலை நிமிர்வு. அந்த உளவியல் விடுதலை தான் எனக்கு பட்டியல் பிரிவில் இருந்து வருகிற விடுதலை உண்மையான விடுதலையாக இருக்கும். இல்லை என்றால் வெறும் வெற்று சொல்லுதான்.